மாசி மக திருவிழா சிறப்பாக தமிழ்நாடு கடலோர கிராம பகுதிகளில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. 12.2025 மார்ச் அன்று ஒவ்வொரு கடலோர கிராமங்களிலிருந்தும் கன்னியம்மன் ஆலயத்திலிருந்து கடலோரங்களுக்கு சாமி உற்சவம் வருவது வழக்கமான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொதுமக்களும் பக்தர்களும் உறவினர்களும் சுற்றுலா பயணிகளும் வருகை தந்து நிகழ்ச்சியை சிறப்பாக கண்டுகளித்து வருகின்றனர். இந்த நிகழ்ச்சி நடைபெற முதல் நாளிலிருந்து மழை பெய்து கொண்டிருந்தாலும் மழையை பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் பக்தர்கள் பக்தியை வெளிப்படுத்தி வருகின்றனர். அந்த நிகழ்வில் பக்தியா மழையா என்ற அந்த சூழலுக்கு தள்ளப்பட்டிருந்தாலும் மக்கள் பொங்கல் வைக்கும் நிகழ்வாக இருந்தாலும், கரக உற்சவ நிகழ்வாக இருந்தாலும், கடலோர உற்சவ நிகழ்வாக இருந்தாலும் மக்கள் தன்னுடைய பக்தியை முழுமையாக வெளிப்படுத்திய நோக்கமாக வருண பகவானே பக்தர்களுக்கு தலைவணங்கி தன்னை நிறுத்தி கொண்டு மக்கள் சந்தோஷமாக இருக்கும் அந்த காட்சியை இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மிகவும் மகிழ்ச்சிக்கு நிகழ்ச்சியாகவும் இருக்கிறது. எவ்வளவு அடமழை பெய்து கொண்டிருந்தாலும் இந்த குறிப்பிட்ட நேரங்களில் அந்த மழை நின்று பக்தர்கள் தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்துவதற்காக வருண பகவான் தலைவணங்கி இந்த நிகழ்ச்சியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பதை இந்த இடத்தில் நாம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பக்தர்களுக்கு கிராமத்தின் சார்பாக அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்ச்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடற்கரைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகள், பக்தர்கள், பொதுமக்கள் படகு சவாரி செய்தும் அங்கே சாமி வந்து ஆடும் பக்தர்களை அந்த அழகான காட்சியை கண்டுகளித்தும் மகிழ்ச்சியோடும் கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மகம் பௌர்ணமி அன்று முதல் நாளும் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. மொத்தம் 3 நாள் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். முதல் நாள் பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சியும், இரண்டாம் நாள் கடற்கரைக்கு செல்லும் நிகழ்ச்சியும், மூன்றாம் நாள் மஞ்சள் நீராட்டு விழா நிகழ்ச்சியும் நடைபெறும். அந்த மஞ்சள் நீராட்டு விழா என்பது தன்னுடைய பிடித்த அத்தை மகளோ மாமன் மகளோ இல்லை பெண்களுக்கு உண்டான மாமன் மகனோ அத்தை மகனோ அவர்கள் மீது அந்த மஞ்சள் தெளித்து தன்னுடைய மகிழ்ச்சியை தன்னுடைய உறவு முறையை வெளிப்படுத்தும் ஒரு அற்புதமான அந்த நிகழ்ச்சியும் நடைபெறும். அந்த மாசி மக நிகழ்ச்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மிகவும் மகிழ்ச்சி மனதிற்கு நிகழ்ச்சியாக இருந்து கொண்டு இருக்கிறது. பக்தர்கள் ஆரவாரித்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை கண்டு களித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாசி மக திருவிழாவுக்கு வருகை தந்த அனைத்து கிராம பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் கிராம முக்கியஸ்தர்களுக்கும் காட்டூர், சுப்பராயபுரம், மகேந்திரப்பள்ளி ஆகிய கிராமத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒவ்வொரு ஆண்டும் வருகை தருமாறு அழைப்பு விடப்படும். அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படும் என்பதையும் கிராமவாசிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.